எவனை கேளு, வாரிசு. நாங்கள் என்னடா மன்னர் ஆட்சி நடத்துவோம். அவன் அவன் ஒருத்தன் தானே இப்போ எங்கே இருக்கிறான் அவன்? இந்த மன்னர் ஆட்சின்னு சொன்னானே, லாட்ரிக்கு பிறந்தவன், டைரெக்டாக லாட்ரி பெற்ற புள்ள அவன். இந்த ரெண்டு வருஷத்தில் எத்தையும் கட்சி போயிட்டான் பத்தியா? இப்படி அப்பனை அடிக்கடி சேஞ்ச் பண்ணுறவங்களாம் ஒரு அரசியல்வாதியா? என்ன கூட இப்போ தான் நின்று பேசுகிறேன்ல, எங்கள் முதலமைச்சர், சொந்த முதலமைச்சர், பத்து வருஷம் நான் போராடி ஜெயிக்க வச்ச முதலமைச்சர், அம்போன்னு தூக்கி என்ன ரெண்டரை ரெண்டரை மாதம் உள்ளே வச்சார். ரெண்டரை மாதம் அறுபத்தி நாலு நாள் உள்ளே இருந்தேன். அங்கே கோச்சிங் நான் போயிட்டேன். என் வீடு இது, என் சொத்து இது, எங்கள் தாத்தன் சம்பாரித்து வச்ச சொத்து திமுக. அதான் நான் சொன்ன ஒரு மேடையில், இதை விட என்னை கேவலப்படுத்து. இந்த மேடையிலேருந்து இப்போ அண்ணன் ராமகிருஷ்ணன் எட்டி கீழே உதக்கிட்டுமே, மானம் போச்சுன்னு பயப்படுவேன். கருப்பு சிவப்பு துண்டு அழுக்காவாம இருக்குதான்னு பார்த்துட்டு மறுபடியும் ஏறி வந்துடுவேன்.